الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على خاتم الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه وأتباعه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا أيها العباد أوصيكم وإياي أولا بتقوى الله، فإن التقوى تنجيكم من النار فتدخلكم الجنة. فتلبسوا بلباس التقوى، لأن الله عز وجل يقول لباس التقوى ذلك خير. فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها إلى آخر آية. صدق الله مولانا العليم. وقال النبي صلى الله عليه وسلم الشباب شعبة من الجنون أو كما قال صلى الله عليه وسلم. பிரபஞ்சத்தை படைத்து அதனை செம்மையாகவும் சிறப்பாகவும் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய வல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அனைத்து புகழும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தனும் கருணையும் சலாமெனும் ஈடேற்றமும் முஹம்மதுல் முஸ்தபா அஹ்மதுல் முஜ்தபா சையதுல் கவுனைன் ஹாத்தமுன் நபியின் சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாருடைய அடிச்சுவடுகளை ஒன்று தவற விடாமல் எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபா தாபியீன்கள், இன்னும் கியாமத் நாள் வரும் வரைக்கும் வரக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் உரித்தாகட்டும். புனிதமான ஜும்மாவுடைய கடமை அல்லாஹுடைய மாளிகையில் இத்திகாஃப் என்ற நியத்துடன் வந்த வந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எவ்விடயத்தை செய்யுமாறு எமக்கு ஏவிருக்கின்றானோ அவ்வகையான விடயங்களை எம்மால் முடிந்தளவு எடுத்து நடக்குமாறு, எவ்வகையான விடயங்கள் செய்யக்கூடாது என்பதாக தடை விதித்திருக்கிறானோ அவ்வகையான விடயங்களை முற்று முழுதாக நூற்றுக்கு நூறு வீதம் தவிர்ந்திருக்குமாறு முதலால் அடியானாகிய எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத் என்னும் நசீஹத்தை செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் கோடிக்கணக்கான படைப்பினங்களை படைத்திருந்தாலும் இந்த படைப்புகளில் ஆக சிறந்த ஒரு படைப்பாக மனிதர்களை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறார். இந்த மனிதனை சிறந்த படைப்பாக படைப்பது மாத்திரமல்லாமல் கோடிக்கணக்கான நியாமத்துகள், அருட்பாக்கியங்களையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ லா துஹ்ஸூஹா. ஒரு மனிதர் அல்லாஹ் எனக்கு என்ன அருட்பாக்கியம் தந்திருக்கிறான் என்பதை எண்ணி பார்க்க நினைத்தால் மட்டிட முடியாது என்பதாக ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல தெளிவாக குறிப்பிட்டார். இந்த நியாமத்துகள்ல ஆக சிறந்த ஒரு நியாமத் தான் வாலிபம். ஒரு மனிதனுக்கு கொடுத்த கோடிக்கணக்கான அருட்பாக்கியங்கள்ல ஆக சிறந்த ஒரு நியாமத் வாலிபம், இளமையுடைய பருவம். ஆனா இளமை எவ்வளவு பெரிய நியாமத்தோ அதே போலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஷ்ஷபாபு ஷுஅபத்து மினல் ஜுனூன், youngster is a sign of madness. வாலிபம் இது ஒரு வகையான பைத்தியம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். ஒரு வகையான பைத்தியம். நான் சொல்றதுதான் சரி, நான் நடந்து கொள்ற முறைதான் சரி, என்னோட ட்ரெக் தான் சரி என்று வாழக்கூடிய ஒரு வயதுதான் வாலிபம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டார். இன்னைக்கு எடுத்துக்கொண்ட தலையங்கமும் அதுதான். என் ஐடியல் இஸ்லாமிக் யங்ஸ்டர், நான் ஒரு ஐடியல் யங்ஸ்டராக, சமூகத்தின் முன்மாதிரியான வாலிபனாக, சமூக தலைவனாக, சமூகத்தின் நட்பிரஜையாக, என்னுடைய பிள்ளை எதிர்கால சமூகத்துக்கு வழிகாட்ட கூடிய ஒரு தலைவனாக வர வேண்டும் என்றால் இஸ்லாம் சொல்லக்கூடிய கிரைட்டேரியாக்கள் என்ன, இஸ்லாம் காட்டக்கூடிய பிரின்சிபல்ஸ், பாலிசி என்ன என்பதுதான் இன்றைய ஹுத்பாவுடைய மிக முக்கியமான தலையங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, வாலிபர்களே, மார்க்கம் மிக அழகான முறையிலே வழிகாட்டுகின்றன. நாங்க ஒரு ஐடியல் யங்ஸ்டராக வர வேண்டும் என்றால் எங்களிடத்துல நான்கு விதமான கிரைட்டேரியா இருக்கும், நான்கு நிபந்தனைகள், நான்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்குள்ளால, நான்கு கிரைட்டேரியாக்குள்ளால யாருடைய வாழ்க்கை அமைகிறதோ நிச்சயமாக அந்த வாலிபர்கள் தான் இந்த சமூகத்தின் எதிர்கால தலைவர்கள் என்பதாக உலமாக்கல் கிதாபுகளில் எழுதியிருக்கிறார்கள். அதில் முதலாவது கிரைட்டேரியா தான் பேசிக் குவாலிபிகேஷன், தக்வா உள்ள வாலிபர்களாக வாழும். வாலிபத்துடைய ஆரம்ப காலத்திலே அல்லாஹ்வுடைய பயம் உள்ளவர்களாக வாழக்கூடியவர்களாக மாறும். ஆக குறைஞ்சது அஞ்சு நேரம் மஸ்ஜிதுல இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடியவர்களாக மாறும். தஹஜ்ஜுடைய தொழுகை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுடைய வெற்றியுடைய அடிப்படையே தஹஜ்ஜுடைய தொழுகை தான். வாலிபர்களுக்கு கைண்ட்லி ரிக்வஸ்ட், தாழ்மையான வேண்டுகோள், ஏழுமாக இருந்தால் தஹஜ்ஜுடைய தொழுகை விடாம தொழக்கூடியவர்களாக இருக்கும். நிச்சயமாக அந்த தஹஜ்ஜுடைய நேரம் இருக்குதே, அந்த தஹஜ்ஜுடைய நேரத்துல குறைஞ்சது நான்கு அமல்கள் செய்யப்படும். ஒன்று, தஹஜ்ஜுத் தொழுகை தொழப்படும், குர்ஆன் ஓதப்படணும், தஹஜ்ஜுடைய நேரம் இஸ்திக்ஃபார் செய்யப்படணும், தஹஜ்ஜுடைய நேரம் ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால கையேந்த கூடியவர்களாக மாறும். மார்க்கம் சொல்லுது, நீங்க முன்மாதிரியான வாலிபர்களாக வரணுமா, உங்களிடத்தில் இருக்க வேண்டிய முதல் குவாலிபிகேஷன் தக்வா உள்ள, அல்லாஹுடைய பயம் உள்ள, அல்லாஹ்வை விரும்பக்கூடிய, அல்லாஹுடைய பயத்தோட தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய வாலிபர்கள் நிச்சயமாக அவர்கள் எதிர்காலத்திலே இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னால் அவர்கள் சமூக தலைவர்களாக மாறலாம்.
இது நிறைய உதாரணம் இருக்குது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிலையை உடைக்கிறார், நெருப்புக்குள்ள விழப்படுறாங்க. நெருப்புக்குள்ள விழுவுற நேரம் எல்லாருக்கும் சம்பவம் தெரியும். ஆனா வயசு எத்தனை? தப்சீருடைய உலமாக்கள் எழுதுறாங்க, வெறுமனே சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஓல்ட், பதினாறு வயது வாலிபர் ஒரு சிறுக்குக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். அல்லாஹு தாலா நாற்பது வயதை அடைந்த போது நுபுவத்தை கொடுக்கிறார். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெண்மணியுடைய ஃபித்னாவில் இருந்து தவிர்த்து வாழ்கிறார்கள். ஜெயிலுக்கும் போறாங்க. எவ்வளவு காலம்? இப்ப உள்ள பண சத்திர மாதிரி, அல்லது நாலு மாசம் பத்து நாள், அல்லது ஹைகோர்ட்ல மூணு வருஷம், மெஜஸ்டில மூணு வருஷம், அதுக்கப்புறம் ஹைகோர்ட்ல ஒன்று போட்டு ஒரு ஒன்னே கா வருஷத்துக்கு அப்புறம் வெளியெடுக்கிற மாதிரியா? சில தப்சீருடைய உலமாக்கள் எழுதுறாங்க, தன்னுடைய உடம்பால் ஒரு ஹராம் நடந்துடக்கூடாது என்பதற்காக பன்னிரண்டு வருடம், இன்னும் சில உலமாக்கள் பதினாலு வருடங்களாக ஜெயில இருந்தாங்க. ஏ என்ற உடம்பால ஒரு ஹராம் நடந்துடக்கூடாது. வயசு எத்தனை? தப்சீருடைய உலமாக்கள் எழுதுறாங்க, வெறுமனே பதினெட்டு வயது வாலிபர். சூரத்துல் கஹஃப்ல அல்லாஹ் ஏழு எட்டு வாலிபர்களை பத்தி பேசுறான். நஹ்னு நகுஸ்ஸு அலைக நபாஹும் பில் ஹக் இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. எல்லாரும் அரசனை கடவுளாக ஏற்றார்கள். ஏழு எட்டு வாலிபர்கள் சொன்னார்கள், இவனை அரசனை நாங்கள் கடவுளாக ஏற்க மாட்டோம். முழு மக்களுக்கு முன்னால், அரசனுக்கு முன்னால் விசாரிக்கப்படுகிறார்கள். அரசன் கேட்கிறான், நான் உங்களோட கடவுள் இல்லையா? சொன்னாங்க, இல்ல இல்ல, நான் உங்களோட கடவுள் இல்லை என்றா உங்களோட கடவுள் யார்? சொன்ன பதில் அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான், ரப்புனா ரப்பு ஸமாவாதி வல் அர்ல் லன் நதுவ மின் தூனிஹி இலாஹா. ரப்புனா, எங்கட ரப்பு யார் தெரியுமா? ரப்பு சமாவாதி வல் அர்ல், வானம் பூமியுடைய ரப்பு யாரோ அவன் தான் எங்கட ரப்பு. லன் நதுவ மின் தூனிஹி இலாஹா, அவனை தவிர வேற யாரையும் நாங்க கடவுளாக ஏற்க மாட்டோம். லூனா கலண்டர் படி முன்னூத்தி ஒன்பது வருடம் அல்லாஹ் குகைக்குள்ள வச்சு பாதுகாத்தார். அன்புக்குரிய வாலிபர்களே, நண்பர்களே, முதலாவது எங்களிடத்தில் இருக்க வேண்டிய ஆக முக்கியமான ஒரு சிஃபத் தான் தக்வாவுடைய வாழ்க்கை, அல்லாஹுடைய பயத்தோட வாழக்கூடியவர்களா. இரண்டாவது மார்க்கம் பேசு, நீங்க ஐடியல் யங்ஸ்டராக சமூகத்தின் தலைவர்களாக வரணுமா? இரண்டாவது உங்களிடத்தில் ஈக்க வேண்டிய ஆக முக்கியமான ஒரு தன்மை தான் உங்களோட உம்மா வாப்பாக்கு ஹிதுமத் செய்யக்கூடிய பிள்ளைகளாக, உங்களுடைய ஊர் தலைமைகளை மதிக்கக்கூடிய பிள்ளைகளாக, உங்களுடைய ஆசிரியர்கள், அதிபர்கள், ஆசிரியைகள் உங்களுக்கு கல்விகளை கற்றுத்தரக்கூடிய, உங்களுக்கு போதனை போதிக்கக்கூடியவர்களை மதிக்கக்கூடிய, தன்னுடைய தாய் தந்தைக்கு ஹிதுமத் செய்யக்கூடிய பிள்ளைகளாக, அவர்களுடைய துவாக்களை பெறக்கூடிய பிள்ளைகளாக நாம் வாழுவோமே ஆனால் நிச்சயமாக நாம் தான் எதிர்கால சமூகத்தின் தலைவர். அல்லாஹு தாலா அவனுடைய குர்ஆன்ல அவனை பத்தி பேசுற ஆயத்துல என்னங்க, வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா.
ஆறே ஆறு சொல்தான், என்ன தவிர வேற யாரையும் கடவுளாக ஏற்க வேண்டாம், எனக்கு மட்டும் இபாதத் செய்ய. அதுக்கு பின்னால உம்மா வாப்பாவை பத்தி பேசுறான். வபில் வாலிதைனி இஹ்சானா இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபரு அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல் லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா வகுல் லஹுமா கௌலன் கரீமா வாஃபி லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. முப்பத்தாறு சொற்கள் உம்மா வாப்பாவோட எப்படி நடக்கிறது? குர்ஆன் சொல்லுது, அவங்கள ஒரு ஆள் இருவர் முதுமை அடைந்தால் பலா தகுல்லகுமா உஃப், உஃப்னு வார்த்தை கூட பாவிச்சிடாதீங்க உங்க உம்மா வாப்பாக்கு முன்னால. இன்னைக்கு உலமாக்கள் எழுதுறாங்க, உஃப் என்பதற்கு கடைக்கு மகன் பெய்த்துவான்னு சொல்ற நேரம் இந்த வார்த்தை உம்மா வாப்பாக்கு முன்னால பாவிப்பது ஹராம் என்பதாக உலமா உலமாக்கள் கிதாபுகள். அன்புக்குரிய வாலிபர்களே, உம்மா வாப்பா ஹயாத்தோடு இருக்கிறாங்களா? உங்களுக்கு ஹிதுமத் செய்யலுமா? தாராளமா செய்யணும். மூத்தானதுக்கு பின்னால அம்மா இல்லையே, வாப்பா இல்லையே, அவங்களுக்கு ஹிதுமத் செய்ய கிடைக்கலையே, இல்ல இல்ல உயிரோடு இருக்கிறாங்களா? என்னென்ன ஹிதுமத் செய்யலுமோ தாராளமா ஹிதுமத் செய்யணும். எங்கட ஆசிரியர்மார்களை மதிப்போம், எங்கட அதிபர்மார்களை மதிப்போம், எங்கட மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளை மதிப்போம். எங்களுக்கு தலைமைத்துவத்துக்கு யாரெல்லாம் தகுதிகளாக இருக்கிறார்களோ அவங்கள நாங்க மதிப்போம். நிச்சயமாக நாங்க இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு பின்னால் மஸ்ஜிதுடைய தலைமைத்துவமாக இருக்கலாம், சமூக தலைமையாக இருக்கலாம், சமூக தலைமையாக இருக்கலாம், பாடசாலையுடைய எஸ்டிஎஸ் ஆக இருக்கலாம், வைத்தியசாலையுடைய டெவலப்மெண்ட் கமிட்டியாக இருக்கலாம். இதுக்கெல்லாம் இன்றைக்குள்ள வாலிபர்கள் தான் தலைமைத்துவத்துக்கு வர இருக்கிறார்கள். அப்ப நான் அதுக்கு தகுதியானவனாக வர வேண்டும் என்றால் என்னிடத்தில் வைக்க வேண்டிய இரண்டாவது தகமை கிரைட்டேரியா மார்க்கம் சொல்லுது, உம்மா வாப்பாக்கு ஹிதுமத் செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாறும். மூன்றாவது மார்க்கம் பேசு. இன்னைக்கு ஒரு வாலிபன் கெட்டவன் ஐடென்டிஃபை பண்றது ரெண்டே ரெண்டு விஷயத்தால தான். ஒரு வாலிபன் கெட்டவன் சொல்றது ரெண்டு விஷயம். ஒன்று, எடிக்ட் ஆஃப் ட்ரக்ஸ், போதைக்கு அடிமையாகினால் அவன் கெட்டவன் ஐடென்டிஃபை பண்ணப்படும். எங்கட நாட்டுல நாங்க சிறுபான்மை மக்கள் நூத்தில் பத்து வீதம், ரெண்டு கோடி இருபது லட்சத்துல இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லிம்கள். ஆனா மிக கவலையான ஒரு நிலைமை தான், வெலிகட ஜெயிலுக்குள்ள போய் பார்த்தா நாங்க தான் மெஜாரிட்டி, முப்பத்தி ரெண்டு வீதம் முஸ்லிம்கள். ஒன்று, ஒரு வாலிபன் கெட்டு போறதுக்கு ஆக முக்கியம் ட்ரக்ஸுக்கு அடிமையாகிறது, எடிக்ட் ஆஃப் ட்ரக்ஸ், போதைக்கு அடிமையாகிறது. அது இன்றைய காலத்துல வந்த ஐஸாக இருக்கலாம், கஞ்சாவாக இருக்கலாம், வெற்றி என்ன போதை பொருளாக இருந்தாலும் சரி. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால போதை பொருள்னு பேசப்படக்கூடிய மிக குறிப்பிட்ட பொருட்கள் தான். இன்றைக்கு டொனிக் போதை, இன்ஜெக்ஷன் போதை, டெப்லெட் போதை, காளான் போதை, ஐஸ் போதை. புத்தள டிஸ்ட்ரிக்ட்ல ட்ரக்ஸ் அண்ட் அபியூஸ்க்கு இன்சார்ஜ் ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணணும். ஐஸ் அடிக்கிற முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை வாலிபர்கள் எடுத்துக்கொண்டா பதினெட்டு வயதுல இருந்து முப்பது வயதுக்கு உட்பட்ட வாலிபர்கள் எடுத்துக்கொண்டா சுமார் பதினாலாயிரம் தொடக்கம் பதினையாயிரம் பேர் மட்டும் ஐஸ் அடிக்கிறார். ஒரு உருது கவிஞர் குறிப்பிடுறார் போதையை பற்றி. இமானா மாசியத் மே முஜ்ரிமானா தோ லத்தத் ஹை, அகர் உஸ் வாலனே கை कैसी बगावत है, किसी से को लद्दत हमें से को नदामत है. எங்களுக்கும் தெரியும் தான், இத பாவிக்கிறதால கொஞ்சம் மணித்தியாலம் கொஞ்சம் சூனாயிக்கலாம் கொஞ்சம் ஃபன் ஆயிக்கலாம் என்பது எங்களுக்கும் தெரியும் தான். ஆனா குறுகிய கால இன்பத்துக்காக அமேசே குணதாமத்து நிரந்தரமான கை சேதத்துல மாட்டிடும். அதனால வாலிபர்களுக்கு அன்பாக சொல்றேன், ஒரு போதைக்குள்ள போறதுக்கு வழி லேசிதான், ஆனா ரிகவர் பண்றது மிக மிக கஷ்டம். ஐஸ் அடிக்கிறவங்களை ஐடென்டிஃபை பண்றது லேசி, அவங்களோட உடம்பு தோற்றத்தை வச்சு வைக்க விளங்கலாம் இவர் எவ்வளவு காலம் அந்த போதை பாவிக்கிறார். ஆறு மாசம் அடிச்சா இந்த முள்ள தள்ளும் முதலாவது. ஒரு வருஷம் தொடர்ச்சியாக அடிப்பார்னா சோல்டர் முள் வெளியே வரும். ஒன்றரை வருஷம் அடிச்சால் இந்த கண்ணுக்குள்ள சதையை கரைச்சு உள்ளக தள்ளிடும். ரெண்டு வருஷம் தொடர்ந்து அடிப்பார்னா கண்ணுக்கு கீழால் உள்ள சதையை கரைச்சு உள்ளக தள்ளி. அதனால் அன்புக்குரிய வாலிபர்களே, நண்பர்களே, கைண்ட்லி ரிக்வஸ்ட், நாங்க ஆரம்ப பேசிக்குடைய என்ன போதையாக இருந்தாலும் அதுல இருந்து இன்றைக்கே ரிக்கவர் ஆகிறதுக்கு, அதுல இருந்து வெளியாகிறதுக்குள்ள வழிகளை நாங்க ஏற்பாடு செய்வோம். ஏன்னா நான் தான், நாங்க தான் எதிர்கால இந்த மதுவா குலத்துடைய எதிர்கால சமூக சமயத்துடைய தலைவர். நான் சமூக சமய தலைமைத்துவத்துக்கு தகுதியானவர். அதனால மூணாவது விஷயம், போதையில இருந்து நாங்க வெளியாகுவோம், நல்ல நண்பர்களை தெரிவு செய்வோம். மூன்றாவது குவாலிபிகேஷன். நான் சொன்னேன், வாலிபர்கள் கெட்டு போறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று எடிக்ட் ஆஃப் ட்ரக்ஸ், ரெண்டாவது லவ் எஃப்ஏஆர்ஸ், அந்நிய பெண்களோடு தொடர்பு உருவாகிறது. இந்த ரெண்டு காரணத்தை வச்சுதான் இவர் கெட்டவர் நல்லவர் என்று டிசைட் பண்றது. இது ரெண்டுக்கும் பொதுக்காணியான்னு பார்த்தா ஒரு கூட்டாளி ஆயிமா, நம்மட மச்சான் ஆயிமா, அவன் தான் தருவான், கொஞ்சம் பாவிச்சு பாரு, அந்த புள்ளைய பாரு. அதனால மார்க்கம் சொல்லுது, நீங்க நல்ல நண்பர்களாக, நீங்க நல்ல தலைவர்களாக வரணுமா, மூன்றாவது உங்களிடத்தில் இருக்க வேண்டிய கிரைட்டேரியா நல்ல நண்பர்களை தெரிவு செய்யணும்.
I need select to my friend, what is the criteria? நான் ஒரு நண்பனை தெரிவு செய்ய வேண்டும் என்றால், நான் நண்பனை தெரிவு செய்ய வேண்டும் என்றால் அவனுக்கு இருக்கக்கூடிய குவாலிஃபிகேஷன், அவனுக்கு இருக்க வேண்டிய கிரைட்டேரியா மார்க்கம் பேசுது. அஞ்சு நிபந்தனைகளை மார்க்கம் பேசுது. இந்த நிபந்தனைகள் இருந்தா நண்பர்களாக தெரிவு செய்யுங்கள். ஒன்று தீனிகிறான்னு பாருங்க. இரண்டாவது குட் ஆட்டிடியூட், அஹ்லாக் உள்ளவர்களை, நற்குணம் உள்ளவர்களை நீங்க நண்பர்களாக தெரிவு செய்யுங்க. மூன்றாவது ஒரு சிறு பாவம் தொடர்ச்சியாக பெரும்பாவம் செய்யாதவனை நண்பர்களாக தெரிவு செய்யுங்க. நாலாவது உலகத்துடைய பேராசை அற்றவர்களை நண்பர்களாக தெரிவு செய்யுங்க. அஞ்சாவது ஜோ கூட பொய் சொல்லாதவனை நண்பர்களாக தெரிவு செய்யுங்க. மார்க்கம் சொல்லக்கூடிய மூணாவது கிரைட்டேரியா நல்ல நண்பர்களை தெரிவு செய்யுங்க. என்ற நண்பன் நல்லவனாக, என் நண்பன் நல்ல கிரைட்டேரியா உள்ளவனா, என் நண்பன் நல்ல குவாலிபிகேஷன் உள்ளவனா, என் நண்பன் பள்ளிக்கு போகக்கூடியவனா, என் நண்பன் உம்மா அப்பாவை மதிக்கக்கூடியவனா, என் நண்பன் எந்த பாவமும் செய்யாதவனா, என் நண்பன் எந்த நிலைமையிலும் துனியாவுடைய ஆசையற்றவனாக ஆஹ் நண்பனாக நான் தெரிவு செய்ய தகுதியான இவனை நண்பனாக எடுக்க தகுதி. ஏன்? என்னோட எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கு நான் அதிகமாக மசூரா செய்வது நண்பர்களோட தான். எங்களோட நண்பர்கள் நல்ல நண்பர்களை தெரிவு செய்ய வேண்டும். நான்காவது மார்க்கம் சொல்லக்கூடிய ஆக முக்கியமான ஒன்றுதான் நல்ல வழிகாட்டியை தெரிவு செய்யும். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், youngster is a sign of madness. வாலிபம் இது ஒரு வகையான பைத்தியம். நான் சொல்றது சரி, நான் செய்யறது தான் சரி, நான் நடக்கிறது தான் சரி, நம்ம தான் சரி, இவங்கட கதையெல்லாம் எனக்கு சரி வராது. ஒரு வகையான பைத்தியமான ஒரு எடிக்டான ஒரு காலம் தான் வாலிபம். எனக்கு வழிகாட்டுவதற்கு, என்னை சீர் செய்வதற்கு, எனக்கு வழி நடாத்துவதற்கு நல்ல ஒரு வழிகாட்டியை தெரிவு செய்ய வேண்டும். அது உங்களோட ஊர்ல உள்ள ஆசிரியர்களாக இருக்கலாம், ஆலிம்களாக இருக்கலாம், மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளாக இருக்கலாம். தகுதியான ஒருவரை நாங்க தெரிவு செய்யணும். ஏன்னா அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு ஒப்படைக்கிற நேரம் வெறுமனே பத்து வயது வாலிபர். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுக்கு வரை விளக்கணம் எழுதுவதில் தலைவர் என்று வர்ணிக்கப்படுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகிற நேரம் வெறுமனே பதினாலு வயது வாலிபர். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ ஜஹல வெட்டிட்டு வராங்க, வாள் தரையில் இழுபட்டு வருது. அதே போல நாங்க ஓதக்கூடிய குர்ஆன், இந்த குர்ஆன் எழுதினவர் ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஹி எழுதக்கூடிய முழு ரெஸ்பான்சிபிலிட்டியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. வெறுமனே பதினோரு வயது வாலிபர். உசாமா ரலியல்லாஹு ஒரு படைக்கு தளபதியாக போறாங்க, பதினேழு வயது வாலிபர். இந்தியாவுல எங்கட பக்கத்து நாடுல இந்தியாவுல சிந்த் என்ற பகுதியை வெற்றி கொண்டார் முஹம்மது இப்னு காசிம் ரஹிமஹுமுல்லாஹ். நைன் ஹண்ட்ரட் இயர்ஸ் முஸ்லிம்கள் ஆட்சி. இந்தியாவுல முகலாயர்களுடைய ஆட்சி என்று தொள்ளாயிரம் வருடம் ஆட்சி. வெற்றி கொண்டவர் யார்? முஹம்மது இப்னு காசிம் ரஹிமஹுமுல்லாஹ். வயசு எத்தனை? பதினேழு வயது வாலிபர். யூரோப்புக்கு முதலாவது இஸ்லாம் பரவிய நாடு எது? ஸ்பெயினுக்கு போச்சுது. கொண்டு போனது யாரு? தாரிக் பின் ஜியாத் ரஹிமஹுமுல்லாஹ். எவ்வளவு காலம் ஆச்சு? எட்நூறு வருடம் ஆச்சு. வயசு எத்தனை? பதினெட்டு வயது வாலிபர். அவ அன்புக்குரிய வாலிபர்களே, நண்பர்களே, நான்காவது எங்களிடத்தில் இருக்க வேண்டிய ஆக முக்கியமான ஒரு சிஃபத் தான் ஒரு நல்ல வழிகாட்டியை தெரிவிச்சிட்டு இந்த அடிப்படையில நாங்க வாழ்வோம்னா நிச்சயமாக நாங்க தான் எதிர்கால சமூகத்தின் சமயத்தின் தலைவர்களாக மாறலாம். அதே போன்று அல்ஹம்துலில்லாஹ் மதுவாக்குளம் என்று எடுத்து பார்த்தா உண்மைக்குமே புத்தளத்துல ஒரு ரோல் மாடலான ஒரு கிராமம், ஒரு நகரம்னா அது மதுவாக்குளம் தான். ஊருடைய கட்டுப்பாடு, மஸ்ஜிதுடைய நிலைமை, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு தாலா மௌத் வரைக்கும் இதே ஒற்றுமையோட வாழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானா. அந்த அடிப்படையில புதிய நிர்வாகமும் தெரிவு செய்யப்பட்டது. நிர்வாகத்து தெரிவு செய்யப்பட்டவங்க இடத்துல நான் வேண்டிக் கொள்ளக்கூடிய ஆக முக்கியமான ஒரு கைண்ட்லி ரிக்வஸ்ட், ஊர் மக்களுடைய மஷூராக்களை கபூல் செய்யக்கூடிய நிர்வாகங்களாக நாங்க இருக்கோம். ஊர் மக்கள் மஷூராக்களை கொண்டு வந்தா அந்த மஷூராக்களை நாங்க ஏத்து நடக்கக்கூடியவங்களா இருக்கோம். வாலிபர்களிடத்துல நான் சொல்ல விஷயம் வேண்டிய விஷயம், எங்கட ஊருடைய பலம் பலவீனம் வாலிபர்களுடைய ஸ்ட்ராங்கை வச்சுதான் முடிவு செய்யப்படும். வாலிபர்கள் எந்த அளவு ஸ்ட்ராங் ஆகிறாங்களோ, ஸ்பெயினுடைய வரலாறு எடுத்து பாருங்க. ஸ்பெயின் பிரான்ஸ் பிடிச்சதுக்கு காரணம் வாலிபர்களுடைய பலகீனம் தான். எட்நூறு வருஷம் ஆட்சி உழுவுது கீழே. வாலிபர்கள் எந்த ஊர்ல ஸ்ட்ராங்காக அந்த அந்த தலைமைத்துவத்திற்கு உதவியாக எல்லா நிலைமையிலும் உதவி செய்யக்கூடியவர்களாக மாறுறாங்களோ அந்த ஊரை அந்த தலைமைத்துவத்தை யாராலும் டச் பண்ண கூட முடியாது. வாலிபர்களிடத்துல நான் வேண்டிக் கொள்ளக்கூடிய விஷயம், ஆக குறைஞ்சது அஞ்சு நேரம் மஸ்ஜித்ல தொழக்கூடியவங்களாய்க்கணும். அதே போல நிர்வாகங்களுக்கு எங்கட தலைமைத்துவத்திற்கு நூறு வீதம் ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய வாலிபர்களாக மாறணும். அதே போல நான் நிர்வாகத்திட்ட சொல்ற விஷயம், வரக்கூடிய மஷூராக்களை பெரும் மனதோட கபூல் செய்யக்கூடியவங்களாய். அதே போல ஊர் மக்களிடத்துல நான் வேண்டிக் கொள்ளக்கூடிய விஷயம், அல்ஹம்துலில்லாஹ் நான் நினைக்கிறேன் சென்ற மூன்று மா மூன்று வருடங்களாக ஒரு நிர்வாகம் மிக அழகான முறையில இந்த மதுவா குலத்துடைய தலைமைத்துவத்தை எடுத்து மிக அழகான முறையில நிறைவேற்றிக்கிறான். அல்லாஹு தாலா அவங்க செஞ்ச எல்லா சேவைகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அவங்களுடைய எல்லா நிலைமையும் எல்லா அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் ஏற்று அதுக்கான கூலிகள் அவர்களுக்கு வழங்குவானா. அதே போன்ற ஒத்துழைப்புகளை இந்த நிர்வாகத்துக்கும் நாங்க கொடுப்போம். ஊர் மக்கள் எங்கட பொறுப்பு என்ன, நாங்களா தெரிவு செஞ்சு அனுப்பிக்கிறோம். நாங்க ஒவ்வொரு மஸ்ஜித்ல எட்டு மஸ்ஜித்ல இருந்து நாங்க தெரிவு செய்யப்பட்ட ஆள்கள் தான் நிர்வாகத்துக்கு வந்துக்கிறோம். அதே போல ஜமியத்துல் உலமான்னு சொல்லக்கூடிய உலமாக்களுடைய மிக கண்ணியமான உலமாக்கள் இருக்கக்கூடிய அது கூட்டமைப்பு, அந்த ஜமியத்துல் உலமாவிலிருந்தும் ஒருவர் வந்திருக்கிறார். அப்ப நான் எங்கட பொறுப்பு என்ன, எட்டு மஸ்ஜிதுக்கு உட்பட்ட நபர்களும் ஜமியத்துல் உலமாவும் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டிய ஒரு இடம்தான் இந்த ஊருடைய தலைமைகளுக்கு. அது எங்கட பொறுப்பு, ஆக முக்கியமான பொறுப்பு. வாழ்க்கையில மூன்று விஷயம் இல்லாம மௌத்தாகிறவே கூடாது. எங்கட நீயத்தை அப்படிதான் வாழணும். நான் மூணு விஷயம் இல்லாம மௌத்தாகிறவே கூடாது. அதுல ஒன்று, கடனோட மூத்தாகிடக்கூடாது. நாங்க மூத்தாகல எப்படி மூத்தாக கூடாது? கடனோட மூத்தாகிடக்கூடாது. இன்னைக்கு கடன் எப்படி போய்த்திருந்தா காசி மட்டும் கடனாக மாறிவிட்டது. மௌத்தாகனா ஜனாசா வச்சா மகன் கடனுக்கு பொறுப்பாம், யாராவது இருந்தா வந்து எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல கடன், ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு எதெல்லாம் செய்வது வாஜிபோ அதில் குறைபாடுடன் மௌத்தாகினால் அந்த தந்தை பிள்ளையுடைய விடயத்தில் கடனாளியாக மௌத்தாகிறார். ஒரு கணவன் தனது மனைவிக்கு எதெல்லாம் செய்வது வாஜிபோ அதில் குறைபாடுடன் மௌத்தாகினால் அந்த கணவன் மனைவியுடைய விஷயத்தில் கடனாளியாக மௌத்தாகிறார். பொறுப்பில் உள்ளவர்கள் பொறுப்பை சரிவர நிறைவேற்றாமல் மௌத்தாகினால் அந்த பொறுப்பில் கடனாளிகளாக மௌத்தாகிறார்கள். நாங்க ரெண்டு பக்கமும் பொறுப்புதாரிகள். மஸ்ஜிதுல இது தெரிவு செஞ்சு அனுப்புன பொறுப்புதாரிகள் நாங்க தான். அப்ப அவங்களுக்கு முழுமையாக சப்போர்ட் பண்றது, முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குறது, அதே போன்று அவர்களுக்கு நிர்வாகம் ஒத்துழைப்பு வழங்குறது, ரெண்டு பக்கமும் வாஜிப். இல்லாட்டி கடனாளிகளாக மூத்தாகிறோம், பொறுப்போட மூத்தாகிறோம், பொறுப்பை சரிவரா நிறைவேற்றாத நிலைமையில மௌத்தாகிருவோம். அதனால நான் மௌத்தாகல எப்படி மௌத்தாகணும்? கடன் இல்லாத மௌத். காசு விஷயமா அல்ஹம்துலில்லாஹ், பிள்ளையுடைய விஷயமா அல்ஹம்துலில்லாஹ், மனைவியுடைய விஷயமா அல்ஹம்துலில்லாஹ், ஊருடைய தலைமை விஷயமா அல்ஹம்துலில்லாஹ், ஊருடைய தலைமைத்துவத்துடைய பொறுப்புடைய விஷயமா அல்ஹம்துலில்லாஹ். எதுலையும் கடன் இல்லை நான், எதுலையும் பொறுப்பல்ல நான், மாஷா அல்லாஹ் என்னால் முடிஞ்ச எல்லா சேவையும் செஞ்சுட்டு மூத்தாய். மூத்தாக கல்ல ஒன்று கடன் இல்லாத மௌத். ரெண்டாவது, இன்னைக்கு உலகத்தை எடுத்து பார்த்தா இன்னைக்கு உலகத்துடைய நியதி, அதே போல psychology and counselling, Islamic and psychology counselling எடுத்து பார்த்தால் இன்னைக்கு மௌத்தாகிறதுல நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது விதமானவர்கள் கவலையோடு தான் மௌத்தாகிறாங்க. நான் மௌத்தாகணும் சிரித்தவனாக, நான் மௌத்தாகணும் சந்தோஷமான நிலைமை, கவலையோடு மௌத்தாகிடக்கூடாது. இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நான் உழைக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் நினைச்சா ஒரு மஸ்ஜிதுக்கோ ஒரு மத்ரஸாக்கோ ஒரு ஆஸ்பத்திரி ஒரு வைத்தியசாலைக்கோ அல்லது ஒரு பொது ஸ்தலத்துக்கோ ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் எனக்கு கொடுக்கலும், என்கிட்ட காசு இருக்குது, மாஷா அல்லாஹ், செக் புக்குக்கு சிக்னேச்சர் வைக்கிற அத்தாரிட்டி என்ற கையில இருக்குது, எல்லா நிலைமையும் என்ற கையில இருக்குது. இல்ல இல்ல பொறைக்கு பார்ப்போம், பொறைக்கு பார்ப்போம். சக்கராத்துடைய நேரத்துல ரெண்டு இடத்துல இருப்போம். ஒன்று ஐசியூ வார்டுல இருப்போம், யாரும் உள்ளக்க போகலாம்.
அப்படியே சக்கராத்துல இருக்கிற நேரம் உள்ளம் சொல்லும், இந்த மஸ்ஜிதுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து கேளுமே, இந்த பாடசாலைக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து கேளுமே, இந்த மதரசாக்கு என்னுடைய காணியில ஒரு துண்டை கொடுத்து கேளுமே, அப்படியே நினைச்சிட்டு இருக்கிற நேரம் அப்படியே ரூஹ் கழட்டப்படும். கவலையான நிலைமையில மௌத்தாகுவார். வீட்டுல இருந்தா மகனை கூப்பிடுவோம், குடும்பத்தை கூப்பிடுவோம், இந்த மஸ்ஜிதுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்துருங்க, இந்த மதரசாக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்துருங்க. மகன் சொல்லுவார், வாப்பா இது இரு அட்டம் மாறாங்க, உங்களுக்கு ஹார்ட் பீட், உங்களுக்கு ஹார்ட் அட்டாக், ஹார்ட் பீட் கூடிக்குது, பிபி பிளட் பிரஷர் நிக்குது, சத்தம் போடாதீங்க, நாங்க பார்த்துக் கொள்வோம். வல்லாஹி சொல்றேன், இந்த இலங்கை நாட்டுல ரெண்டாயிரத்தி நானூறு மஸ்ஜிதுகள் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட மஸ்ஜிதுகள் இது. ஒரு மஸ்ஜிதை கூட தன்னுடைய மகன் வாப்பாக்காக முழுமையாக கட்டி வக்குப் செஞ்ச வரலாறு கிடையாது. உயிரோட நான் நீக்கிறேனா, என்னால கொடுக்கலுமா, மாஷா அல்லாஹ் கொடுத்துட்டு மூத்தாய். வாரவங்களை வெறுங்கையோடு அனுப்பிடாது. அல்ஹம்துலில்லாஹ், ஆரோக்கியமாக இருக்கிறோம், பொருளாதார பலத்தோட இருக்கிறோம். கேட்டு வாராங்களா, மஸ்ஜிதுன்னு வாராங்களா, மத்ரஸான்னு வாராங்களா, நிர்வாகம்னு வாராங்களா, பாடசாலைன்னு வாராங்களா, வைத்தியசாலைகள்னு வாராங்களா, சமூக நலன் பெறக்கூடிய தேவைகளுக்கு வாராங்களா, ஈக்கிறத கொடுத்து அனுப்பிடுவோம். மௌத்தாகல சந்தோஷமா மௌத்தாகலாம். மௌத் வார நேரம் சக்கராத்துடைய நிலைமையில சந்தோஷமாக சிரித்த நிலைமையில் மௌத்தாகலாம். ரெண்டாவது, மௌத்தாகல சந்தோஷமாக மௌத்தாகணும். மூன்றாவது விஷயம், மாஷா அல்லாஹ் நல்லா உழைக்கிறோம், பரக்கத்தாய். நாங்க மௌத்தாக்கல்ல, நாங்க உழைக்கிறதுல ஒரு பகுதியை கபரு கொண்டு போயிட்டோம். எப்படி கொண்டு போறேன்? நான் உழைக்கிறதுல ஒரு பகுதியை கபருக்கு எப்படி கொண்டு போறேன்? வக்குஃப் செய்யக்கூடியவர்களாக மாறணும். என்னுடைய சொத்தில் மூன்றில் ஒரு பகுதி இந்த மஸ்ஜிதுக்கு வக்குஃப் செய்யப்படும். என்னுடைய சொத்தில் மூன்றில் ஒரு பகுதி இந்த மதரசாக்கு வக்குஃப் செய்யப்படணும். என்னுடைய சொத்தில் மூன்றில் ஒரு பகுதி இந்த பாடசாலைக்கு வக்குஃப் செய்யப்படணும். வக்குஃபுடைய பாப திறக்கணும். நான் நினைக்கிறேன் வக்குஃபு வக்குஃபுடைய அந்த சட்டம் எல்லாம் வக்குஃப் செய்யப்பட்டதெல்லாம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷ காலத்தோட முடிஞ்சிச்சு. இன்னைக்கு வக்குஃப் செய்ய தயார் இல்லை. நான் கேள்விப்பட்டேன், இந்த மஸ்ஜிதுகள்ல ஒரு தென்னை மரம் தான் வக்குஃப் செய்யறது. நான் பத்து தென்னை மரத்தை வக்குஃப் செஞ்சுட்டு மூத்தாயிரும். நான் எதை வக்குஃப் செய்யறேனோ அதை நான் கபருக்கு கொண்டு போறேன். நான் இவ்வளோ கோடிக்கணக்கான ரூபாவை உழைச்சி வக்குஃப் செய்யாம மௌத்தாகிட்டேன்னா அதுல இருந்து எனக்கு வரக்கூடிய நன்மைகள் கொஸ்டின் மார்க். ஆனா மூன்றில் ஒரு பகுதியை வக்குஃப் செஞ்சுட்டு மௌத்தாகினால் இந்த ஊர் மக்கள் பாவிக்கும் காலமெல்லாம், இந்த ஊர் மக்கள் கொடுக்கும் காலமெல்லாம் அந்த நன்மை எங்கட கபருக்கு வந்து கொண்டே.
அதனால மூன்றாவது வக்குஃப் செய்யக்கூடியவர்களாக மாறும். இந்த மூன்று விஷயமும் ஆக முக்கியம். வாலிபர்களுக்கு சொன்ன விஷயம் நாலு. ஒன்று தக்வாவுடைய வாழ்க்கை, ரெண்டாவது உம்மா வாப்பா, நிர்வாகங்கள், மஸ்ஜிதுகள், ஆசிரியர்கள், அதிபர்கள் இவங்களை மதிச்சு வாழ்றது, மூணாவது நல்ல நண்பர்களை தெரிவு செய்யறது, அதே போல நான்காவது நல்ல வழிகாட்டியை தெரிவு செய்யறது. மௌத்தாகிறதுக்கு முன்னால மூன்று விஷயம். அதுல ஒன்று கடன் இல்லாத மௌத், ரெண்டாவது நிம்மதியான சந்தோஷமான மௌத், மூணாவது என்னுடைய சொத்துடைய மூணில் ஒரு பகுதியை வக்குஃப் செஞ்சுட்டு நாங்க மௌத்தாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி வாழ்ந்து மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாலிபர்களை கபூல் செஞ்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஊர் மக்களை கபூல் செஞ்சிரு யா அல்லாஹ். ஒற்றுமையாக வாழ்ந்து மௌத் வரைக்கும் ஒற்றுமையாக வாழ்ந்து மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி யா அல்லாஹ். எங்க அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயா. எங்களுடைய தாய் தந்தைகளுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா. யா அல்லாஹ், முஸ்லீம் சமூகத்தை நீ பாதுகாத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், பலஸ்தீன் மக்களை நீ உதவி செஞ்சிரியா அல்லாஹ். எத்தனையோ பெண்கள் விதவைகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். எத்தனையோ சிறுவர்கள் அனாதைகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் யா. பலஸ்தீன் மக்களுக்கு நீ உதவி செஞ்சிரியா அல்லாஹ். பலஸ்தீன் மக்களுக்கு நீ உதவி செஞ்சிரியா அல்லாஹ். மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே இரண்டு ரக்காத் சுற்று பெறக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாயா. ஆமீன் ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.